Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல பலவிதமான சத்துக்கள் இருக்குங்க. கார்போஹைட்ரேட்டு, புரோட்டீன், ஃபேட்டு, அந்த மாதிரி வைட்டமின், மினரல் அந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமான ஒன்று. வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ்னு சொல்லுவோம். அதில் B12 vitamin வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஏன்னா நரம்புக்கு ரொம்ப முக்கியமான தேவையான வைட்டமின். இந்த வைட்டமின் உடம்புல குறைவாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. பொதுவாக அந்த வைட்டமின் B12 குறைபாடு உள்ளவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்னென்னா, எப்போ பார்த்தாலும் சோர்வாக இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யூரின் போகும்போது எரிச்சல் வர்றது, பாதத்தில் முக்கியமாக எரிச்சல் வர்றது, எலும்பு மற்றும் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் இந்த B12 குறைவுனால வர வாய்ப்பு இருக்குது. பொதுவாக வைட்டமின் B12 வேணும் அப்படின்னா எல்லாருமே வந்து சொல்கிறது நான்வெஜ் அதிகம் சாப்பிடுங்க, அதில் கிடைக்கும். இதை விட பெஸ்ட் என்னென்னா இயற்கையிலே பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள், பலவிதமான பருப்பு வகைகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எந்தெந்த பருப்பு வகைகளில் வைட்டமின் B12 சத்து அதிகமாக இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு. இது பொதுவாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடியதான் இல்லையா? சின்ன குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாம்பார்லாம் வைக்கிறதுக்கு பாசிப்பருப்பை தான் யூஸ் பண்ணுவாங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப இஷ்டப்பட்ட ஒரு உணவு, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். இதில் வைட்டமின் B12 மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் சில மினரல்ஸ் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பாசி பயறு, இந்த சிறுபயிர்னு கூட சொல்லுவோம், பச்சை கலரில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா வைட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே நிறைஞ்சிருக்கு. ரொம்ப சத்து வாய்ந்த உணவு. முக்கியமாக அந்த பருப்புகளில் ப்ரோட்டீன்ஸு, புரதமும் அதிகமாக நிறைஞ்சிருக்குது, கூடுதலான ஒரு நன்மை. மூணாவதாக பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு. இதில் பார்த்தீங்கன்னா potassium, magnesium, folate, vitamin B complex, முக்கியமாக வைட்டமின் B12 இது எல்லாமே நிறைஞ்சிருக்குங்க. இந்த கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு பொதுவாக பயன்படுத்துவாங்க. இதை வச்சு சமையலுக்கு நல்லாவே பயன்படுத்துகிறோம் இல்லையா? கடலைப்பருப்பு அடிக்கடி சேர்த்துட்டு வாங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. பொதுவாக சாம்பார் வைக்கிறதுக்கெலாம் இதை தான் பயன்படுத்துகிறோம்னு நினைக்கிறேன். பாசிப்பருப்புலையும் வைப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் B12 மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin E, vitamin K, தாதுக்கள் எல்லாமே இதில் நிறைஞ்சிருக்குங்க. அதனால் இதையும் நீங்கள் தினமும் சாப்பிட்ருவாங்க. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா மைசூர் பருப்பு. அது என்ன டாக்டர் மைசூர் பருப்பு? அந்த பேர் அப்படி தான் இருக்குது, ஒரு கலர் வித்தியாசமாக இருக்கும். தெரியாதவங்க அந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் பொதுவாக வைட்டமின் B12 இருக்குது மற்ற பருப்புகள் மாதிரியே. மற்ற பருப்புகளோட இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இதில் கால்சியம், ஃபோலேட், ஜிங்கு இதெல்லாம் நிறைஞ்சு கிடக்குங்க. இந்த ஜிங்கு வந்து நம்ம இம்யூனிட்டி பவருக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். மைசூர் பருப்பு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சமையலில் அப்பப்போ சேர்த்துட்டே வாங்க, ரொம்ப நல்லது. தினமும் 5 பருப்பையும் சாப்பிட முடியாது. பொதுவாக நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா பருப்பை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வச்சுருக்கோம். சமையலில் பார்த்தீங்கன்னா ஒரு சைட் டிஷ்ஷாக இருந்தாலும், ஒரு கிரேவியாக இருந்தாலும், மெயின் டிஷ்ஷாக இருந்தாலும் பருப்பு வந்து மேஜர் ப்ளே பண்ணுது. முன்னாடி அதான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது. அது குறையக்கூடாது. நான் சொல்கிற இந்த 5 பருப்பு வகைகளில் அட்லீஸ்ட் 3 பருப்பு வகையாவது ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு மாதம் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த 5 பருப்பு வகைகள் நம்ம உடம்புக்குள்ளே போயிருக்கணும். அப்போ தான் அந்த வைட்டமின் b complex, B12 மட்டும் இல்லாமல் மற்ற வைட்டமின்கள், மினரல்ஸு எல்லாமே நம்ம உடம்புக்கு கிடைக்கும். நோய் இல்லாமல் வாழலாம். இந்த காலத்தில் நோய் வர்றதுக்கு மெயினான காரணமே சத்து குறைபாடு. அதுலேயும் இந்த புரதம் சத்து மிகுந்த அந்த பருப்பு வகைகள், அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் B12 மற்ற வைட்டமின்கள் தாதுக்கள் நிறைந்த அந்த பருப்பு வகைகளை தயவு செய்து விட்டுறாதீங்க. சமையலில் சேருங்க, சாப்பிடுங்க, பலமாகுங்க, ஆரோக்கியமாகுங்க, நீடோடி வாழணும். ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, சந்தேகத்தையும் போடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.